அண்ணே யாரோ மண்ணள்ளி போட்டாங்களே.
டேய்
ஏய், யாரா அது?
டேய் சின்னையா,
என்ன தெரியலண்ணா.
சின்னையா, என்னாச்சு? எழுந்துறீங்க சின்னையா. சின்னையா, சின்னையா, சின்னையா,
டேய், யாரா நீங்களா? டேய் போங்கடா, போங்கடா,
சின்னையா,
போ,
எழுந்துறீங்க. சின்னையா, சின்னையா,
போங்கடா,
வாங்கடா போயிடலாம்.
சின்னையா,
ஏ துர்கா, நீ எப்படி இங்க?
இங்க இருந்தா உங்க உயிருக்கு ஆபத்தாயிரும். உங்க மேல பெட்ரோல் ஊத்திருக்காங்க, உங்களை எரிச்சு கொல்ல பாக்குறாங்க. வாங்க சின்னையா, போயிடலாம்.
இல்ல துர்கா, துர்கா, என்னால எந்திரிக்க முடியாது.
வாங்க சின்னையா, நான் உங்களை கைத்தாங்களா புடிச்சு கூட்டிட்டு போறேன். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன் சின்னையா.
இல்ல துர்கா, என்னால முடியாது. என்னை இங்கேயே விட்டுட்டு நீங்க அப்படியே போயிடுங்க. இந்த ரவுடி பசங்க ரொம்ப மோசமானவனுங்க, உன்னை ஏதாவது பண்ணிட போறாங்க. என்னால இதுக்கு மேல முடியாது. நீ போயிடு, நீ போயிடு.
போங்கடா. துர்கா, நீ சின்னையாவை கூட்டிட்டு போயிடு.
சின்னையா வாங்க சின்னையா.
இல்ல நீ போயிடு.
சின்னையா எழுந்துருங்க. சின்னையா வாங்க சின்னையா, சொன்னா கேளுங்க, வாங்க. பாத்து
போங்கடா. டேய் டேய் போங்கடா.
பாத்து வாங்க. சின்னையா, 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 எழுந்துருங்க சின்னையா. சின்னையா, சின்னையா, எனக்கு பயமா இருக்கு சின்னையா, எழுந்துருங்க. இங்க கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி கோவில்ல குங்குமம் விழுந்துச்சு. அப்போ தவறுனதுல இருந்து எனக்கு மனசே கேட்கல. உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதட்டமாவும் பயமாவும் தான் இருந்துச்சு. நான் நினைச்ச மாதிரி தப்பா நடந்துருச்சு. தப்பு என் மேலதான் சின்னையா.
நான் நீங்க வந்ததுக்கு அப்புறமா உங்ககிட்ட சொல்லிட்டு வந்திருக்கணும். சொல்லாம வந்தது ஏன் தப்புதான். என்ன மன்னிச்சிருங்க சின்னையா, எழுந்துருங்க. எனக்கு பயமா இருக்கு, தயவு செஞ்சு எழுந்துருங்க சின்னையா, எழுந்துருங்க சின்னையா.
போங்கடா,
டேய்
போங்க, போங்கடா, போங்க, போங்கடா, டேய் போங்கடா, டேய் போங்கடா.
அண்ணே, டேய் வாங்கடா.
என் சித்தப்பா இந்த நிலைமைக்கு ஆளாக்குன உங்களை நான் சும்மா விட மாட்டேன், எரிச்சு கொன்னுடுவேன்.
சின்னையா, சின்னையா, என்ன பாருங்க.
தண்ணி தண்ணி
தண்ணி.
ஆஹா, தண்ணி தண்ணி,
சின்னையா, ஐயோ சின்னையா.
என்னாச்சு?
கௌரி, கௌரி,
சித்தப்பா, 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 கண் மூடிங்க சித்தப்பா.
தாகமா இருக்கு, தண்ணி, தாகமா இருக்கு, தண்ணி தண்ணி
கௌரி, சின்னையா
சித்தப்பா,
தண்ணி.
ரொம்ப தாகமா இருக்காரு.
சித்தப்பா.
நீ பக்கத்துல இருக்கிற குளத்துல போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா. இந்த பக்கமா போ சின்னையா.
துர்கா, நீ பயப்படாம இரு, நான் போய் தண்ணி கொண்டு வரேன், பாத்துக்கோ.
சரி கௌரி. சின்னையா,
துர்கா, இந்தா.
கௌரி குடு. சின்னையா, சின்னையா, ஒண்ணும் இல்ல சின்னையா, ஒண்ணும் இல்ல சின்னையா, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. வேகமா குடிக்காதீங்க, பொறுமையா குடிங்க. பாத்து சின்னையா.
என்னால முடியல துர்கா, பயங்கரமா வலிக்குது.
ஐயோ,
துர்கா, நீ சித்தப்பாவை பாத்துக்கோ. அவருக்கு உடம்பு முழுக்க நல்லா அடிபட்டிருக்கு. நான் பக்கத்துல ஏதாவது பச்சையில இருந்தா பறிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆமா கௌரி, உனக்கு வழி தெரியும்ல, சீக்கிரமா போ கௌரி. சின்னையா, சின்னையா, ஒண்ணும் இல்ல சின்னையா.
துர்கா, இது புடி, நல்லா கசக்கி போடு.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க சின்னையா,
முடியல துர்கா, ரொம்ப வலிக்குது.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க சின்னையா, சரியாயிடும். இது அப்படியே விட்டா புண்ணாயிடும். அப்போதான் உங்களால எழுந்து நடக்க முடியும்.
துர்கா, கட்டு துர்கா. சித்தப்பா,
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க சின்னையா.
சித்தப்பா.
துர்கா, நம்ம இங்க இருக்கிறத விட பக்கத்துல இருக்க எல்ல காளியம்மன் கோயிலுக்கு போயிடலாம். நம்ம நைட் அங்க தங்கிடலாம். சித்தப்பாவை கொஞ்சம் ஓய்வெடுக்க வச்சிருவோம். நம்ம இங்க இருக்கிறத விட அங்க போறதுதான் நல்லது. வா போலாம்.
சரி வா சின்னையா,
வாங்க சித்தப்பா,
பாத்து பொறுமையா பாத்து
பார்த்து எழுந்துருங்க. சித்தப்பா பார்த்து
அம்மா அம்மா.
பார்த்து.
உட்காருங்க. கொடு.
இந்தா துர்கா. அம்மா, கழுகு மலைக்கு போய் வாசுகி பாம்பு கிட்ட இருந்து பவளத்தை எடுத்து நான் இழந்த சக்தியை திரும்ப பெறது எனக்காக இல்ல, ஏன் சுயநலம் இல்லம்மா. அதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமும் இல்ல. என் துர்கா நல்லா இருக்கணும். என்னோட ஊர் மக்கள் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராம, நோய் நொடி இல்லாம நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் துர்காவை கூப்பிட்டுக்கிட்டு நாகமலையை தாண்டி கழுகு மலைக்கு போய் அந்த பவளக்கல்லை எடுத்துட்டு வர போறோம். அம்மா, அதுக்கு நீதாம்மா உதவியா இருக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி என்னைக்குமே என்னை வளர்த்த என்னோட சித்தி துர்கா என்னைக்குமே சுமங்கலியா இருக்கணும். நீதாம்மா அதுக்கு அருள் புரியணும். எந்த ஒரு ஆபத்தா இருந்தாலும் நான் ஏற்கனவே உன்கிட்ட வேண்டிக்கிட்ட மாதிரி முழுக்க முழுக்க எனக்கு மட்டுமே கொடு. அம்மா, என் துர்கா பாவம், அவ ரொம்ப நல்லவ தாயே. அவ வாழ்க்கையில இனிமேலாவது என் சித்தப்பா கூட கொஞ்சம் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். அம்மா, நீதாம்மா கூட இருந்து பாத்துக்கணும்.
துர்கா, என்ன மன்னிச்சிரு துர்கா.
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் உன் வாழ்க்கையை நாசமாக்கிட்டேன் துர்கா. என்ன மன்னிச்சிரு. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு.
சின்னையா, நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? ஆரம்பத்துல இருந்து நீங்க சரியாதான் இருந்திருக்கீங்க. நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. இப்ப எதுவும் அதை பத்தி பேச வேண்டாம். ஏன்னா நடந்து முடிஞ்சது எதுவும் இனிமே மாற போறதில்ல. வாழ்க்கையில இனிமே நடக்க போறத பத்தி மட்டும் பேசுவோம். கண்டதையும் யோசிக்காம ரெஸ்ட் எடுங்க சின்னையா.
இல்ல துர்கா, கால் வலி ரொம்ப முடியல துர்கா. ரொம்ப பெயினா இருக்கு.
இருங்க சின்னையா, ஒரு நிமிஷம்.
விதியா இது விதியா, இல்லை இறைவன் போட்ட கணக்கில் சிறு பிழையா? அன்பாலே கூடு கட்டி வாழ்ந்த இடத்தை விட்டு தனியாய் போவதெங்கே? அட பாசம் செய்ததை மோசம் என்பதா பதில் யார் சொல்வதெங்கே? இருந்ததை கொடுத்து விட்டு கிடைத்ததை வாங்கிக் கொண்டு இதயத்தை தவிக்க விட்டு போவதெங்கே விதியா?
சுவாக. ஒச்சாயி,
ஐயா
அவ எதை பண்ணக்கூடாதோ அதையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. எதை செய்யக்கூடாதோ அதை எல்லாம் அவ செய்ய ஆரம்பிச்சிட்டா. என் முப்பாட்டன்களுடைய தவம் எல்லாம் களைஞ்சு போச்சு. அதுக்கெல்லாம் காரணம் அந்த கௌரி தான். என் முன்னோர்கள் போட்ட கணக்கும் எனக்கு முன்னாடி இருந்த காலன் ஐயா போட்ட கணக்கும் அந்த கௌரி கிட்ட தப்பு கணக்கா போச்சு. அதை மாத்தி எழுதத்தான் காலனோட பரம்பரையில 21வது காலனா நான் வந்திருக்கேன். எப்ப இந்த கௌரிய மண்ணோட மண்ணாக்கி பரலோகம் அனுப்புறனோ அப்பத்தான் என் முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும்.
ஐயா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இதுக்கு முன்னாடி இறந்து போன காலன் ஐயா இருக்கார்ல, அவரோட மரணத்துக்கு காரணம் அந்த கௌரி தான்.
காலனையா மந்திர கட்டு போட்டு அந்த கௌரிய தான் கட்டுப்பாட்டுக்குள்ள 7 நாள் வச்சிருந்தாரு. ஆனா அது எல்லாத்தையும் உடைச்சி சுக்குநூறு ஆக்குனது அந்த கௌரி தான். அந்த மன உளைச்சல்ல தான் காலனையா இறந்துட்டாரு.
அந்த கௌரி சக்தி இல்லாத சாதாரண குழந்தை இப்போ. இனி சாகுற வரைக்கும் அவ அப்படியே தான் இருக்கணும்.
அதான் அவ கழுகு மலைக்கு போகணும்னு முடிவு எடுத்துட்டா. அவ இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு முடிவு எடுத்தது பெரிய விஷயம் தானே.
ஒச்சாயி, ஒரே ஒரு உண்மையை மட்டும் சொல்றேன். ஒருவேளை அந்த கௌரி மட்டும் துர்கா மூலமா அந்த பவளமாலையை எடுத்துட்டானா, அதுக்கப்புறம் நாம யாரு நினைச்சாலும் அவளை நரபலி கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் இந்த உலகத்துல இருக்கிற சகல சக்திகள் எதுவுமே எனக்கு கிடைக்காது. அதனால அந்த கௌரிய நான் அழிக்காம விட மாட்டேன். வா!
இதை மட்டும் கொஞ்சம் குடிச்சுக்கோங்க சின்னையா. இந்த கஷாயத்தை மட்டும் குடிச்சீங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற எல்லா வலியும் போயிடும். இதை கொஞ்சம் குடிங்க. ஐயோ
துர்கா வேணாம், சத்தியமா என்னால குடிக்க முடியாது, எனக்கு வேணாம் துர்கா.
சின்னையா, இது கஷாயம் ரொம்ப ரொம்ப கசப்பாதான் இருக்கும். ஆனா இந்த காட்டுல இதை விட்டா நமக்கு வேற வழி இல்ல சின்னையா. கண்ணை மூடிட்டு குடிச்சிருங்க சின்னையா.
வேணாம் துர்கா, போதும்
சின்னையா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, குடிங்க குடிங்க குடிங்க. ஐயோ பாத்து.
போதும் துர்கா, போதும். துர்கா, நான் உன்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஆனா உனக்கு கொஞ்சம் கூட என் மேல கோவமே வரலையா? உன் இடத்துல நான் இருந்திருந்தா கூட இப்படியெல்லாம் நான் பணிவோட செஞ்சிருக்க மாட்டேன்.
சின்னையா, நடந்து முடிஞ்சதெல்லாம் பேச வேண்டாம் சின்னையா. முதல்ல நீங்க கொஞ்சம் நிம்மதியா கண்ணை மூடி தூங்குங்க. அப்பதான் உங்களுக்கு உடம்பு வலி, கால் வலின்னு எல்லாம் போகும். நீங்க சீக்கிரமா குணமாயிருவீங்க.
தேவையில்லாம அவளோட வாழ்க்கைக்குள்ள நீங்க புகுந்து இன்னைக்கு அவளோட வாழ்க்கையே குட்டி சவராக்கி நாசமாக்கிட்டீங்க. துர்கா உனக்கு கையில கிடைச்ச பொக்கிஷம், அதை இப்படி அநியாயமா தொலைச்சிட்டு நிக்கிறீங்களே தம்பி.
என்னாச்சு சின்னையா?
என்னை மன்னிச்சிரு துர்கா. எனக்கு உண்மையிலேயே இந்த டைம்ல உன் மேல ரொம்ப பரிதாபப்பட தோணுது. நான் உன் லைஃபை சீரழிச்சிட்டேன். என் குடும்பத்தோட சுயநலத்துக்காக உன் லைஃபை நாசமாக்கிட்ட மாதிரி எனக்கு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுது. நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்.
சின்னையா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சின்னையா. நீங்க நல்லா தூங்குங்க, எல்லாம் சரியாயிடும். சின்னையா, எதை பத்தியோ யோசிச்சு தேவையில்லாம உங்க மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க. எதை பத்தியும் நினைக்காம நல்ல நிம்மதியா தூங்குங்க. சின்னையா, நீங்க குடிச்ச கஷாயம் நல்லா வேலை செய்யுது பாருங்க. உடம்பெல்லாம் நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நீங்க தூங்க ஆரம்பிச்சா உடம்புல இருக்கிற எல்லா வலியும் போயிடும். தூங்குங்க.
சரி.
ஓ நெனப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கிடக்கு. ஓ நெனப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கிடக்கு. மனசுல ஒரு வித வலிதான் சுகமா சுகமா, எனக்குள்ள உருக்குற உன்ன நீயும் நிஜமா நிஜமா. கண்ணே கண்ணே காலந்தோறும் என் கூட நீ மட்டும் போதும் போதும் நீ நாளும்.